இந்தியாவையும் சீனாவையும் சமாளிக்கிறதுக்கு இலங்கையினுடைய புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறத கடந்த ஒரு சில நாட்களாகவே பார்க்க முடியுது. டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயம் முடிவுக்கு வந்திருந்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து சீனாவுக்கு ஜனாதிபதி போயிருக்கிறார். இன்றைக்கு அந்த பயணமும் முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு சில நாட்களுக்குள்ள ரெண்டு நாடுகளையும் எப்படி சமாளிக்கிறது? ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து சீனாவுக்கு சில விஷயங்களை செய்கிற நேரத்தில் இந்தியா கோபிச்சு கொள்ளும், இந்தியாவுக்கு சில விஷயங்களை செய்கிற நேரத்தில் சீனா கோபிச்சு கொள்ளும். அப்போ ரெண்டு நாடுகளையும் வந்து ஒரே நேரத்தில் நாங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கின்றதுக்காக சில முயற்சிகளையும் புதிய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. இதே நேரம் இதுக்கு முதல்ல கொடுத்த சில வாக்குறுதிகளை சீன அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கா, சீன நிறுவனங்கள் நிறைவேற்றியிருக்கு, இல்லாட்டி இலங்கை அரசாங்கத்தை ஏமாற்றி இருக்கா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களையும் பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சீனாவுக்கான 4 நாள் விஜயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அமைச்சர்கள் 2 பேரும் நிறைவு செய்து இன்றைக்கு நாடு திரும்பி இருக்கிறாங்க. இந்த விஜயம் வந்து ஒரு வெற்றிகரமான விஜயம். நேரடியான வெளிநாட்டு முதலீடுகள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு என்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டு வருது. குறிப்பா சீனாவினுடைய மிக பிரபலமான சில நிறுவனங்களை வந்து சிஎம்ஜி, சினோபெக், ஓட்டோ மாதிரியான நிறுவனங்களை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அமைச்சர்களும் சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தாங்க. இதனுடைய ஒரு கட்டமா, ஒரு முன்னேற்றமா சினோபெக் நிறுவனத்துக்கும் இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கும் இடையில 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ஒரு முதலீட்டு திட்டத்துக்கான, நேரடி வெளிநாட்டு முதலீட்டு திட்டத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இது புதிய அரசாங்கத்தினுடைய வெற்றி, இல்லாட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சீன விஜயத்தினுடைய ஒரு வெற்றி என்று சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கொண்டாடுறதை பார்க்க முடியுது. இந்த திட்டம் என்னன்னு சொன்னா, இப்ப ஹம்பாந்தோட்ட துறைமுகம் வந்து 99 வருட குத்தகைக்கு சீனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல 15,000 ஏக்கர்ல முதலீட்டு வலயம் கூட சீனாவால ஸ்தாபிக்கப்பட இருக்கு. அதனுடைய ஒரு கட்டமாக தான் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்கிறதுக்கான முதலீட்டு திட்டமா 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவு செய்யப்பட இருக்கு, இல்லாட்டி முதலீடு செய்யப்பட இருக்கு. இதுல சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வந்து இலங்கையினுடைய உள்நாட்டு தேவையும் பூர்த்தி செய்யும், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியும். அந்நிய செலாவணியை கொண்டு வரதுக்கான ஒரு முதலீட்டு திட்டமா இருக்கும். ஹம்பாந்தோட்டையை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு இதன் மூலமா கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வடையும். இது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரு வெற்றிகரமான திட்டம் என்ற மாதிரி சில இடங்கள்ல பேசப்படுறதையும் பார்க்க முடியுது. ஆனா இதுல இன்னும் ஒரு பக்கம் சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ இல்லாட்டி புதிய அரசாங்கத்தினுடைய திட்டமோ கிடையாது. ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான். அதுக்கு முதல்ல இதுக்கான செயற்பாடுகள், நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்ப வந்து இதோட கிரெடிட்டை புதிய அரசாங்கம் பெற்றுக்கொள்ளுது என்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சிக்கப்படுது. என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே இந்த திட்டத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது இதுக்கு முதல்ல காஞ்சன விஜயசேகர எரிசக்தி அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்தில் தான் அரசாங்கம் வந்து அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிச்சு ஒரு உடன்படிக்கைக்கான அனுமதியை கொடுத்திருந்தது. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்கிறதுக்கான உடன்படிக்கை வந்து கைச்சாத்திடப்படும், அதுக்கான அனுமதி கொடுக்கப்படும் சொல்லி பேசப்பட்டிருந்தது. 7 நிறுவனங்கள் முன் வர்றாங்க. அதுல 2 நிறுவனங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்டிருந்தது. விட்டல் ஏசியான்னு சொல்லப்படுற சிங்கப்பூரினுடைய ஒரு நிறுவனம், அது மாதிரி சீனாவினுடைய சினோபெக் நிறுவனம். இந்த 2 நிறுவனங்களும் முன் வந்து அதுக்கு பிறகு சிங்கப்பூர் நிறுவனம் எங்களுக்கு இந்த திட்டம் தேவையில்லைன்னு சொல்லி வெளியேறி இருந்தது. அப்படி வெளியேறினதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி தெரியாது. சீனாவுக்கு சினோபெக் நிறுவனத்துக்கு இது கொடுக்கப்படும் என்றது ஏற்கனவே சொல்லப்பட்டு அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்ட விஷயம் உண்மையிலேயே. ஆனா அந்த சந்தர்ப்பத்தில் எரிசக்தி அமைச்சராக இருந்த காஞ்சன விஜயசேகர சுட்டிக்காட்டின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது நேரடியான வெளிநாட்டு முதலீட்டு திட்டம், இதுல சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் இலங்கைக்கும் பயன்படுத்தப்படும், எரிபொருள் இலங்கையிலையும் பயன்படுத்தப்படும், வெளிநாடுகளுக்கும் அதை ஏற்றுமதி செய்யப்படும், அந்த மாதிரியான ஒரு திட்டமா இதை முன்னெடுப்போம் என்று சொல்லி அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்ற மாதிரியான கருத்தை வந்து காஞ்சன விஜயசேகர அந்த சந்தர்ப்பத்திலையும் சொல்லியிருந்தார். அவர் சுட்டி காட்டின நாங்க கருத்துல கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது 4 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான திட்டம் என்ற கருத்து வந்து அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இப்ப கைச்சாத்திடப்பட்டிருக்கிற உடன்படிக்கை என்னன்னு சொன்னா 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான திட்டம். ரெண்டு தரப்புகளுக்கும் இடையில ஒரு போட்டி இல்லாட்டி விவாதம் நடந்து கொண்டிருக்குது. எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆதரவாளர்கள் கதைக்கிற விஷயமா இருக்கலாம். இல்லாட்டி இப்ப ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க தேசிய அரசாங்கத்தினுடைய வெற்றி 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொல்லி இது இந்த கிரெடிட்டை பெற்றுக்கொள்றதுக்கு வந்து ரெண்டு தரப்புமே போட்டி போட்டு கொண்டிருக்கு என்றதை ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஆனா இலங்கையினுடைய பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இது யாருடைய திட்டம், எந்த ஆட்சி காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது என்றதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். முதலீட்டு திட்டம் இலங்கைக்கு கிடைச்சிருக்கு, தொழில் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, அந்நிய செலாவணி கிடைக்கும், இதன் மூலமா நாடு முன்னேற்றம் அடையும் என்றதை நாங்க பார்க்க முடியும். இது இவருடைய காலத்துல கொண்டு வரப்பட்டது, அவருடைய காலத்துல கொண்டு வரப்பட்டதுன்றதெல்லாம் சாதாரண பொதுமக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்தில், அனுமதி கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல 4 பில்லியன் அமெரிக்க டாலர் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இப்ப எப்படி 3.7 பில்லியன் அமெரிக்க டாலரா குறைவடைஞ்சிருக்கு என்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கான பதிலை புதிய அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமானது. இதுக்கிடையில வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கா, இல்லாட்டி சீன நிறுவனம் வந்து அப்படி பின்வாங்கினதுக்கான காரணம் என்ன? 300 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து குறைவடைஞ்சிருக்கு. அதுல நடந்திருக்கிற சிக்கல், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா புதிய அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமானது. இதுக்கான கிரெடிட்டை வந்து யார் வேணும்னாலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் 4 பில்லியன் அமெரிக்க டாலர் திட்டம்னு சொல்லி சொல்லப்பட்டது எப்படி 3.7 பில்லியனா குறைவடைஞ்சது என்ற கேள்விக்கான பதிலை புதிய அரசாங்கம் சொல்ல வேண்டியது கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு விஜயம் செய்கிறார். சில உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படும், சில விஷயங்கள் சீனாவுக்கு கொடுக்கப்படும் என்றது எப்படியுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சீனாவை ஒரு பக்கம் சமாளிக்க வேண்டியிருக்கு, அந்த சந்தர்ப்பத்திலையும் இந்தியாவையும் சமாளிக்க வேண்டியிருக்கு. இதுக்கான ஒரு விஜயம் வந்து மேற்பார்வை இல்லாட்டி கண்காணிப்பு விஜயம் என்ற பெயர்ல குமார ஜெயக்கொடி இலங்கையினுடைய எரிசக்தி அமைச்சர் வந்து திருகோணமலைக்கு விஜயம் செய்கிறார். திருகோணமலையில் இருக்கிற எண்ணெய் தாங்கிகளை இந்தியாவோட சேர்ந்து உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்தியாவோட சேர்ந்து அதை புதுப்பிக்கிற திட்டம்னு சொல்லி 2022ஆம் ஆண்டுல உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்ட 99 எண்ணெய் தாங்கிகள் அங்க இருக்கு. ஒவ்வொரு எண்ணெய் தாங்கியும் 10,000 மெட்ரிக் டன் கொள்ளளவுடையதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல வந்து கிட்டத்தட்ட 51 எண்ணெய் தாங்கிகளை புனரமைக்கிறதுக்கான உடன்படிக்கை இதுக்கு முதல்லயே கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அந்த உடன்படிக்கையை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்துல மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தார். இந்த உடன்படிக்கையை வந்து நாங்க கிழிச்சறிவோம், இலங்கையில இருக்கிற சொத்துக்களை வளங்களை வெளிநாடுகளுக்கு தாரை வார்க்கிற ஒரு உடன்படிக்கைன்னு சொல்லி கடுமையா விமர்சனம் செய்யப்பட்டிருந்தது. இப்ப சீனாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்கிறார். இந்தியா கோபமடையும், அந்த கோபத்தை சமாளிக்கிறதுக்காக ஒரு மேற்பார்வை விஜயம், கண்காணிப்பு விஜயம் என்ற பெயர்ல எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி திருகோணமலைக்கு போயிருக்கிறார். அங்க இருக்கிற எண்ணெய் தாங்கிகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய விதத்துல தான் இருக்கு, அதை நாங்க பயன்படுத்த முடியும், சின்ன சின்ன வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு, அதுக்கு பிறகு வந்து இந்த திட்டத்தை நாங்க முன்கொண்டு போக முடியும். இதுக்கு முதல்ல விமர்சிக்கப்பட்ட அந்த திட்டத்தை வந்து புதிய அரசாங்கம் வெற்றிகரமா முன்னெடுக்கும், இதன் மூலமா அந்நிய செலாவணியை இலங்கைக்கு கொண்டு வர முடியும், அதிகமான வருமானம் கிடைக்கும் என்ற மாதிரியான கருத்தை வந்து புதிய அரசாங்கமும் சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. இதே கருத்தை தான் இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்களும் சொல்லியிருக்கு, இதுக்கு முதல்ல இருந்த அமைச்சர்களும் இதே கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு முதலீட்டு திட்டம் சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க அவரா இருக்க முடியும், இல்லாட்டி அவருடைய கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்களா இருக்க முடியும், எல்லாருமே கடுமையா விமர்சனம் செய்த ஒரு உடன்படிக்கையை வந்து இப்ப திடீர்னு சொல்லி நாங்க முன்கொண்டு போவோம், அதை நடைமுறைப்படுத்துவோம், அந்நிய செலாவணி கிடைக்கும் என்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து திடீர் விஜயம் ஏன் நடந்திருக்குன்னு சொன்னா, நடந்த காலப்பகுதியை பார்க்கிற நேரத்துல சீனாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போறார். ஒரு துறைமுகத்தோட சம்பந்தப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தோட சம்பந்தப்பட்ட உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுது. சீனாவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்படுதுன்னு சொன்னா இந்தியாவுக்கு கோபம் வரும். அப்ப இந்தியாவையும் அந்த சந்தர்ப்பத்துல சமாளிக்க வேண்டியிருக்கு. அதுக்கான ஒரு முயற்சியா இந்த அமைச்சரினுடைய விஜயத்தை பார்க்க முடியும். எதிர்கட்சியில இருக்கிற நேரங்கள்ல சொல்ற விஷயங்களுக்கும் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சில விஷயங்களை நடைமுறைப்படுத்த முடியாது, நடைமுறை சாத்தியமற்றது என்றதையும் இந்த ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் விளங்கி கொண்டிருக்கிற மாதிரியான சில சம்பவங்களை தான் கடந்த ஒரு சில நாட்கள்ல பார்க்க முடியுது. உள்ளக ரீதியில இருந்தாலும் சரி, பூகோள அரசியல் என்ற ரீதியில பார்த்தாலும் சரி, சீனாவையும் இந்தியாவையும் சமாளிக்கிறதுன்றது கஷ்டமான விஷயம். ஒரே சந்தர்ப்பத்துல வந்து ரெண்டு நாடுகளையும் சமாளிக்கிறதுக்கு புதிய அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கு என்ற மாதிரியான சில சம்பவங்களை எடுத்து காட்டுற செய்திகள் கடந்த ஒரு சில நாட்கள்ல பதிவாகி இருக்கு. அதுதான் இந்த சீன விஜயம், அதுக்கு பிறகு நடந்திருக்கிற அமைச்சருடைய திருகோணமலை எண்ணெய் தாங்கியை கண்காணிக்கிறதுக்கான மேற்பார்வை விஜயம் சொல்லப்படுற விஜயம் கூட இந்த மாதிரி ரெண்டு நாடுகளையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.